கறந்தபால் கண்ணலொடு கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கோ எங்கள் பெருமானிரங்கள் போர் ஐந்துடையார்.
சிவாய நமக. சிவன் அடியார்களுக்கு திருஅமுது வழங்கும் விழா. மகான் போகர் சித்தர் குடில். அருளாசி வழங்குபவர் மௌன சித்தர். இந்த மௌன சித்தர் கூட இன்னும் பல ஊரில் இருந்து சிவன் அடியார்கள் வந்திருக்கிறாங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான பூஜை. இந்த பூஜையானது பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய நாளில் நடக்கிறதுனால ரொம்ப ஒரு சிறப்பான பூஜையாக நடைபெற்றது. இந்த பூஜை காண்பதற்கு நம்ம எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லணும். இந்த பூஜையை இந்த பார்க்கக்கூடிய ஆன்மீக உறவுகள் கண்டிப்பாக அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். இந்த பூஜையை நிறைவாக பாருங்கள். நல்லது நடக்கும். ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. நம சிவாய நமக.
நினையாதவர்க்கு தூரத்தில் இருப்பவனே, நினைப்பவர்க்கு பக்கத்துணை ஆனவனே, வாக்கு மனம் இரண்டிலும் அளக்க ஒண்ணாமல் மறைந்து நிற்பவனே. கறந்தபால் கண்ணலொடு கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கோ எங்கள் பெருமானிரங்கள் போர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமாள் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றார் அறங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மனஞ்சோறும் ஒன்பது வாயு குடிலை மணங்க புலனடைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகோ நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலத்தின் மேல் வந்தருளி நீர்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. கறந்தவாலும் கரும்புச்சாறும் நெய்ப்பு தன்மை உடைய தேனும் ஒன்றாக கலந்தால் நாவிற்கு இனிப்பது போல சிறப்புடையதாகி அன்பர்கள் மனத்தில் தேன் போல இன்பம் ஊறச் செய்து இப்பிறவியிலேயே பிறவி மரத்தை அறுக்கும் எம்பெருமானே. ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோசாரம் என்ற ஐந்து முகங்களிலும் ஸ்படிகம், பொன், கருமை, செம்மை, வெண்மை என்ற ஐந்து நிறங்களை பெற்றவனே, தாம் வாழ்வதற்காக வணங்கும் தேவர்களுக்கு மறைந்திருப்பவனே, எங்கள் தலைவனே, வலிமை மிக்க வினைகளை உடைய என்னை முழுவதுமாக மறையுமாறு மூடிவிட்ட ஆணவமாகிய மாயம் பொருந்திய இருளை புண்ணிய பாவங்களாகிய அரிய கயிறுகளால் கட்டி வெளியில் தோளால் போர்த்தி வைத்து உடம்பில் உள்ள புழுவும் அழுக்கும் வெளியில் தெரியாதவாறு மறைத்து மலம் சேருகின்ற ஒன்பது துவாரங்களை வாயில் படிகளாக உடைய இக்குடிசையை புலன்கள் அனைத்தும் வஞ்சனை செய்து கலங்க வைக்க அதனால் என் மனம் நெறிதவரை செல்ல மலங்கள் இல்லாத பெருமானே, உன்னோடு கலந்து அன்பு மிக்கவனாகி கசிந்து உள்ளம் உருகு நிற்கும் நல்ல தன்மை இல்லாத சிறியவனாகிய எனக்கும் அருள் செய்து மானிட சட்டை தாங்கி இம்மண்ணில் மேல் வந்தருளி பாதாளம் ஏழிலும் கீழ்ப்படர்ந்த திருவடி காட்டி நாயை விட கீழான எனக்கு தாயை விட சிறப்பாக கருணை காட்டி தடுத்தாண்ட தத்துவனே. மாசற்ற ஜோதி மணந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனாரமுதே சிவபுரனே, பாசமா பட்டறுத்து பாரிக்கும் மாரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆறாம் அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் ஒருக்கி என் ஆறுயிராய் நின்றானே, இன்பமோ துன்பமோ இல்லானே உள்ளானே. புகையாகிய மாசில்லாத ஒளியாகிய மணமலரில் அன்பினால் ஒளி வீசும் மலர்ச்சுடர் போன்றவனே, தெய்வீக ஒளி உடையவனே, தேன் போல உயிரை உய்யச் செய்யும் அமுதமே, சிவபுரத்து அரசனே, உயிர்களை கட்டும் பாசமாகிய பற்றுக்களை நீக்கி பெருமை உடையதாக்கும் வழிபடத் தக்கவனே, உன் திருவடிக்கண் அன்பு கொள்ள அருள் செய்து நெஞ்சில் இருந்த காம முதலிய வஞ்சனைகள் நீங்குமாறு என் மனத்தை விட்டு அகலாது நிற்கும் பேர் அருட்கருணை பெருவெள்ளமே, உண்ணத் திவிட்டாத அமுதமே, அளக்க முடியாத பெருமை மிக்கவனே, உன்னை நினையாதார் உள்ளங்களில் ஒளிந்திருக்கும் பேரொளியே, அன்பினால் கண்ணீர் பெருக என் உள்ளத்தை உருக்கி என் உயிருக்கு உயிராய் நிற்பவனே, இன்ப துன்பங்கள் இல்லாதானே, அடியார்கள் உள்ளத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் இன்ப துன்பங்களை தனதாக்கிக் கொள்பவனே, அன்பருக்கு அன்பனே, யாவையுமாய் இல்லை அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
நான் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓ சாந்தி தே தோஷம் தே தோஷ பிராகந்தினோ ஓம் சாந்தி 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 தே திராகனோ பூசாங்கிரி தோஷ பிராகந்தே ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்க ஆதா தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் நமச்சிவாய. நான் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓ சாந்தி தே தோஷம் தே தோஷ பிராகந்தினோ ஓம் சாந்தி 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 தே திராகனோ பூசாங்கிரி தோஷ பிராகந்தே ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்க ஆதா தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் நமச்சிவாய. அவனே நினையாதவர்க்கு தூரத்தில் இருப்பவனே, நினைப்பவர்க்கு பக்கத்துணை ஆனவனே, வாக்கு மனம் இரண்டிலும் அளக்க ஒண்ணாமல் மறைந்து நிற்பவனே. கரந்த பாகங்களோடு கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கோ எங்கள் பெருமான் இறங்கல் போர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமாள் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றார் அறங்கயிற்றால் கட்டி புறந்தோள் போத்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயு குடிலை மணங்க புலனடைந்தும் வஞ்சனையைச் செய்ய இறங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகோ நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலத்தின் மேல் வந்தருளி நீர்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. கறந்தவாலும் கரும்புச்சாறும் நெய்ப்பு தன்மை உடைய தேனும் ஒன்றாக கலந்தால் நாவிற்கு இனிப்பது போல சிறப்புடையதாகி அன்பர்கள் மனத்தில் தேன் போல இன்பம் ஊறச் செய்து இப்பிறவியிலேயே பிறவி மனத்தை அறுக்கும் எம்பெருமானே. ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோசானம் என்ற ஐந்து முகங்களிலும் ஸ்படிகம் பொன் கருமை செம்மை வெண்மை என்ற ஐந்து நிறங்களை பெற்றவனே, தாம் வாழ்வதற்காக வணங்கும் தேவர்களுக்கு மறைந்திருப்பவனே, எங்கள் தலைவனே, வலிமை மிக்க வினைகளை உடைய என்னை முழுவதுமாக மறையுமாறு மூடிவிட்ட ஆணவமாகிய மாயம் பொருந்திய இருளை புண்ணிய பாவங்களாகிய அரிய கயிறுகளால் கட்டி வெளியில் தோளால் போர்த்தி வைத்து உடம்பிலுள்ள புழுவும் அழுக்கும் வெளியில் தெரியாதவாறு மறைத்து மலம் சேருகின்ற ஒன்பது துவாரங்களை வாயில் படிகளாக உடைய இக்குடிசையை புலன்கள் அனைத்தும் வஞ்சனை செய்து கலங்க வைக்க அதனால் என் மனம் நெறிதவரை செல்ல மலங்கள் இல்லாத பெருமானே, உன்னோடு கலந்து அன்பு மிக்கவனாகி கசிந்து உள்ளம் உருகு நிற்கும் நல்ல தன்மை இல்லாத சிறியவனாகிய எனக்கும் அருள் செய்து மானிட சட்டை தாங்கி இம்மண்ணில் மேல் வந்தருளி பாதாளம் ஏழினும் கீழ்படர்ந்த திருவடி காட்டி நாயை விட கீழான எனக்கு தாயை விட சிறப்பாக கருணை காட்டி தடுத்தாண்ட தத்துவனே. மாசற்ற ஜோதி மணந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனாரமுதே சிவபுரனே, பாசமா பட்டறுத்து பாரிக்கும் மாரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேரானே, ஆறாம் அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றானே, இன்பமோ துன்பமோ இல்லானே இல்லானே. புகையாகிய மாசில்லாத ஒளியாகிய மணமலரில் அன்பினால் ஒளி வீசும் மலர்ச்சுடர் போன்றவனே, தெய்வீக ஒளி உடையவனே, தேன் போல உயிரை உய்யச் செய்யும் அமுதமே, சிவபுரத்து அரசனே, உயிர்களை கட்டும் பாசமாகிய பற்றுக்களை நீக்கி பெருமை உடையதாக்கும் வழிபடத் தக்கவனே, உன் திருவடிக்கண் அன்பு கொள்ள அருள் செய்து நெஞ்சில் இருந்த காம முதலிய வஞ்சனைகள் நீங்குமாறு என் மனத்தை விட்டு அகலாது நிற்கும் பேர் அருட்கருணை பெருவெள்ளமே, உண்ணத் திவிட்டாத அமுதமே, அளக்க முடியாத பெருமை மிக்கவனே, உன்னை நினையாதார் உள்ளங்களில் ஒளிந்திருக்கும் பேரொளியே, அன்பினால் கண்ணீர் பெருக என் உள்ளத்தை உருக்கி என் உயிருக்கு உயிராய் நிற்பவனே, இன்ப துன்பங்கள் இல்லாதானே, அடியார்கள் உள்ளத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் இன்ப துன்பங்களை தனதாக்கிக் கொள்பவனே, அன்பருக்கு அன்பனே, யாவையுமாய் இல்லை அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எங்கள் பெருமானே.
நான் வந்துட்டேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓ சாந்தி எதே தோஷம் ஏதோஷ பிராகந்தினோ. ஓம் சாந்தி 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 தி திராகனோ பூசாங்கிரி தோஷ பிராகந்தி. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்க ஆதா தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நமச்சிவாய.
தென்னாடுடைய சிவமே போற்றி. தென்னாடுடைய சிவமே போற்றி.
சொர்க்காயில வளர்புற வளர்புறை சாமி.
ஐயா வாங்க ஐயா, சாமி ஒன்றெல்லாம் வாங்கம்மா. எங்க தட்டு தீபாகரன்
இங்க இருக்கு. ஏய், எல்லாம் ரெடி ஆயிடுச்சா கறி?
ஹர ஹர மகாதேவா,
ஹரே ஹர மகாதேவ்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நம்முடைய சிவமே போற்றி. தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய
சிவாய நம ஓம். அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ சிவாய நம
அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
சிவாய என்போம் அபாயம் தடுப்போம்.
சிவாய என்றோம் அபாயம் தடுப்போம்.
சிவாய என்போம் அபாயம் தடுப்போம்.
சிவாய என்றோம் அபாயம் தடுப்போம்.
சிவ சிவ என்றோம் சிவகதி அடைந்தோம்.
சிவ சிவ என்றோம் சிவகதி அடைந்தோம்.
சிவ சிவ என்றோம் சிவகதிதானே.
சிவ சிவ என்றோம் சிவகதிதானே.
சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவா திருச்சி
கலந்துக்கிட்டு அன்னபிஷேகத்தை பார்க்குறதே பெரிய சமாச்சாரம். நம்ம அண்ணாமலையார் கோயிலெல்லாம் போனோம்னு வச்சுக்க, நம்மளாம் பார்க்க முடியாது, பாதி பேர் பார்க்க முடியாது. மூத்த அடியார்கள் ஏதோ புண்ணியம் செஞ்ச அடியார்கள் தான் போய் பார்க்க முடியும். நம்மளாம் வெளியே நின்று அப்படி நாயை மாதிரி பாட்டு வர வேண்டியதான். இங்கே வந்து நமக்கு டைரெக்டாக காட்சி அளிக்கிறார். இதில் அன்னாபிஷேகத்தில் ஒரு சிறப்பு என்னன்னா, வீட்டில் இந்த அன்னாபிஷேகத்துக்கு இந்த வருஷம் பார்த்துட்டுமா வீட்டில் ஐயா சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவா திருச்சிற்றம்பலம். சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலம் தீகிலும் உனை மறந்தறியேன், உன் நாமம் என்னாவில் மறந்தறியேன்.
சிவாய நம ஓம். சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம
நம சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய
சிவாய சிவாய நம ஓம்.
நம சிவாய
சிவாய நம ஓம்.
ஓம் நம
நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நம சிவாய ஓம்
நம சிவாய சிவாய நம ஓம்.
சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலம் தீகிலும் உனை மறந்தறியேன், உன் நாமம் என்னாவில் மறந்தறியேன்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயே.
தேவா
அன்னம்பாளிக்கும் தில்லை அம்பலவானே,
அரோகரா
அண்ணாமலையாரே,
அரோகரா.
சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
ஐயா அண்ணாபிஷேகத்துக்கு ஒரு சிற்றுரை ஆட்டுங்க சிவமே கொடுங்க ஐயா.
ம் பூஜை முடிஞ்சிட்டோம்.
அப்படியே அப்படியே
வருவாங்க வருவாங்க வருவாங்க.
மேலே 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 கீழே பார்க்கக்கூடாது.
இது மூடிட்டு பூஜை மூடிட்டு
சிவாய நம ஓம். சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஓம் நம
சிவாய சிவாய நம ஓம். சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய
சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம
சிவாய சிவாய நம ஓம். போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாறு சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி இங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி
போற்றி. திருச்சிற்றம்பலம்.
காதலாய் கசிந்து கண்ணீர்
கண்ணீர் மல்கி
ஓதுவார் தம்மினை நன்னெறி குய்ப்பது
வேதங்கள்
நான்கிலும்
நாதன் நாமம் நமச்சிவாயவே.
நாதன் நான்கிலும் நமச்சிவாய.
நமச்சிவாயவே. பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கலையை மேவிய உடல் மறந்தாலும் கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறந்தேன்.
அம்மா இருக்கிறது கூட திவ்யா வச்ச வரைக்கும் கூட.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியே.
அடியே
சிவா திருச்சிற்றம்பலம்.
மணி மணி மெதுவா மெதுவா
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
ஒத்த மணி அடிங்க. சிவா
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருத்தடி பொருந்த கைதொழல் கற்றுணை பூட்டி ஓர் கடலில் வாய்க்கினும் நற்றுணையாவது
நற்றுணையாவது நம சிவாயவே.
எல்லாம் உடையான் குருவாகி இங்கு எமது அல்லல் அறுப்பான் என்ற உந்தீவர அவன் தாழ் கொள்வோம் என்றும் தீவர இல்லக விளக்கது இருள் கெடுப்பதே சொல்லக விளக்கது சோதி உள்ளதே பல்லக விளக்கது வளரும் வளர்ப்பதே நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. போகர் பெருமான் பொற்பாதங்கள்,
அருளறி போற்றி போற்றி.
போற்றி போற்றி
போகர் பெருமான் பொற்பாதங்கள், நால்வர் பொற்பாதங்கள், ஐயா மாணிக்கவாசக பெருமான் பொற்பாதங்கள், ஞான சம்பந்தர் பொற்பாதங்கள் போற்றி போற்றி.
திருவடியின் நீரே பெறுக, திரு கொடி நீரே பெறுக, திருமுடி நீரே பெறுக. அம்மா வாழைக்கும் பிள்ளைக்கும் தரமண்ணம் வாழைக்கும் மேலும் போற்றி போற்றி. வாழைக்கும் அவை போற்றி பிறவியே.
மாணிக்கவாசகர் பொற்பாதங்கள் போற்றி போற்றி.
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? என் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
என் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
விதி கிடைக்குமா அபயகரம் கெடுக்குமா கெடுக்குமா அபய கரம் கடுக்குமா?
விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா?
நீ அஞ்சாதே என்னும் குரலை செவி கேட்குமா?
நின் அஞ்சாரை
செவி கேட்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
ஜென்மம் நான் எடுப்பேன் குருநாதர் அருள் இருந்தால். கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருநாதன் அருள் இருந்தால். உன்னை மறவாதே எனும் சிவா திருச்சி.
வா,
சாமி எனக்கு ஒன்று கொடுமா, சாமி மாலை போட்டுருவோம், மாலை போட்டுருவோம் சாமி.
உங்களுக்கு அடியாருக்கு மட்டும்தான் சாமி. ம் கடைசியாக வாங்கி இதெல்லாம் முடிச்சு கடைசியாக கேட்டு
சாமி மாலை
ம்
இந்த ஆயா என்ன கேட்குறது தெரியல. எல்லாம் எதுவும் கேட்குது இந்த ஆயா.
ஓ அப்படியா? கஷாயம் துண்டு இல்லையா? வேஷ்டி இல்லையா? வாங்காம வச்சுட்டா.